வாழ்வோம். நீங்க யோசிங்க, அம்மா நல்லா சமைப்பா, பிள்ளைய நல்லா திம்பா. இப்போ பிள்ளைய சமைக்க சொன்ன வைங்களேன், உங்க அம்மா நல்லா சமைப்பா, நீ சமைன்னு சொன்னா அதுக்கு இதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும். இவ அம்மாவை சமைச்சதை வச்சு ஒரு மொங்கு மொங்குவா, ஆனா இவ சமைச்சதை தொடவே மாட்டா, பத்திரமா மூடி வச்சு வீட்டுக்காரங்களுக்கும் மற்றவங்களுக்கும் பரிமாறுவா. எங்க அம்மா சமைச்சது போல வராது. யோசிங்க, Cooking it's a common thing. அதே திங்ஸ் தான் போடுறாங்க, அதே பொருள் தான், அதே அடுப்பு தான், அதே தான், பட் வித்தியாசமாகிறது சுவை. வருதா இல்லையா? ஒவ்வொரு பாடிக்கும் எல்லாமே வேற வேற. இதை நாம தெரியாம இன்னும் சுத்திட்டு இருக்கோமே. அவன் வந்து டாப்பு போயிட்டான், அவன் இவ்வளவு சம்பாதிச்சுட்டான், அவன் அந்த பிசினஸ்ல இருக்கான், நான் அதை போல வரணும். அவன் 40 வயசுல போயிருவான், நீ 50 முறவும் ஓட்டிக்கிட்டே இருப்ப. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்க கையிலயா இருக்குது. End of the day is not in your hand. யாருக்கு எப்ப வரும்னு யாருக்குமே தெரியாது. அப்ப எதுவுமே தெரியாத இந்த வாழ்க்கையில், 1% கூட ஒட்டுதல் இல்லாத இந்த வாழ்க்கையில் நாம் அடுத்தவர்களை பகைத்து கொண்டோம், அடுத்தவர்களை நினைத்து போராடி கொண்டோம். Is it correct? சொல்லுங்க, ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்கிறதுங்கிறதே இல்லையே. இங்கே உனக்கு அவ்வளவுதான் இருக்குது. அதை நீ தெரிஞ்சுக்கிட்டா அந்த போட்டி இதுக்கெல்லாம் போகவே மாட்ட. முட்டாள்தனமா இருக்குடா, யூஸ்லெஸ். அவனுக்கு என்னவோ அதுதான் அவன் பண்ணுவான், அவனுக்கு என்ன கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும். எனக்கு எப்படி மாறும்னு சொல்லிட்டு நீங்க ஒதுங்கிக்குவீங்க. அங்க ஒதுங்கும் போதே என்ன வந்துருதுன்னா, உங்க லைஃப்ல போராட்டம் என்பதே இருக்காது, பகை என்பதே இருக்காது, வெறுப்பு என்பதே இருக்காது. அப்ப உங்க வழியிலே போகும்போது அடுத்தவங்களை பார்த்து ஒரு ஸ்மைல் வச்சுட்டு நல்ல நல்ல உன் வாழ்க்கையை நீ வாழு, சந்தோஷமா வாழு, be happy, always be happy and சொல்லிட்டே போகும்போது நீங்க என்னவா இருப்பீங்கன்னா அன்பு உருவாக இருப்பீர்கள். அன்பாக நீங்கள் மாறி விடுவீர்கள். உங்களை அறியாததுனால்தான் இன்னும் மாற முடியல. உங்களை உணர்ந்திருந்தா நிச்சயமாக அன்பாக இருப்பீர்கள். சொல்லுங்க. நிறைய வீட்டுல இந்த அம்மா மாரெல்லாம் இருக்காங்க பாருங்க, பண்ற அநியாயம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. பிள்ளைய புடிச்சு அடி அடி நடிப்ப, என்ன படிக்கவே மாட்டேங்குது, டிவியை பாக்குது, செல்ல பாக்குது, அதை பாக்குது, பாடத்தை படிக்க மாட்டேங்குது. இந்த அம்மாக்கு அம்மா இருப்பா, அவ சொல்லுவா, ஏய் நிறுத்திடி, என் பேத்தி அடிக்காத, நீனும் ஸ்கூல் பாடத்தை எடுக்காம தானே ஓடி விளையாடிட்டு இருந்த.
இல்ல நம்ம எப்படி இருந்துங்கிறதெல்லாம் மறந்துடும், அடுத்தவங்களும் இப்படி கொண்டு வரணும்ப்பா முடியுமா? இப்படி எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு இருக்குது, அவங்க அம்மா திட்டுவா, ஒண்ணுக்குமே ஆக மாட்டேன், நீ லாய்க்கே கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை அடிச்சு அவங்க பாட்டி வீட்டுல கொண்டு விட்டா. ஏன்னா படிக்க மாட்டேன், இதை பார்த்தாலே எனக்கு இதுன்னு. அது பாட்டி வீட்டுல போய், அது நார்மல் கேண்டிடேட் தான், நார்மலா தான் படிக்கும். பட் என்ன ஆயிடுச்சுது, அந்த நார்மல்லையே அது அதனுடைய ஸ்டைலு போகுது. டிகிரி முடிச்சுட்டு என்ன டிஎன்பிஎஸ்சி எழுதிச்சு, அந்த அசிஸ்டன்ட் கலெக்டர் போஸ்ட் கல்பனான்னு அதுக்கு பேர் கிடைச்சிச்சு. யோசிச்சு பாருங்க, கிளாஸ் ஒண்ணு பண்ணது, இங்கிலீஷ் மீடியம் படிச்சது, அம்மா அப்பா டியூஷன் வச்சது, அதெல்லாம் காணோம். இது திட்டி திட்டி நீ உருப்பட மாட்டேன் நல்ல இல்லைன்னு சொல்லி அம்மா சபிச்சால, அதுதான் ஏன்னா அது அசிஸ்டன்ட் கலெக்டரா அது வருது. இந்த அம்மா மதுரையில டிரான்ஸ்பர் பண்ணி போய் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இது அந்த ஊருக்கு அசிஸ்டன்ட் கலெக்டரா வருது, இந்த அம்மா டீச்சர். யோசிச்சு பாருங்க லைஃப் எப்படி போகுது. நான் பெத்த பிள்ளைன்னு சொல்லி ரெண்டு நீங்க கொண்டாட முடியுமா? நான் நினைச்சபடிதான். இதை ஏன் உணர மாட்டேங்கிறீங்க? இந்த இடத்துலதான் ஞானம். அப்ப இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த பிள்ளை என்ன பண்ணுவீங்க? திட்டுவீங்களா? கண்ணு விளையாடுமா, தூக்கம் வந்தோடனே படுத்துருக்கண்ணு, அம்மா படுக்க போறோம். எவ்வளவு அன்பா சொல்லியிருக்கலாம். இனிய உளவாக இன்னாத குரல் கனி இருப்ப தாய்க்காவும். சந்தோஷமா அன்பா சொல்லக்கூடிய இடத்துல எல்லாம் அரட்டி பகைச்சி திட்டி வெறுப்ப சம்பாதிச்சு உங்க பிபியை ஏத்தி தேவையா? அப்ப ஞானம் மட்டும் இல்லைன்னு சொன்னா நீங்க ஒண்ணுக்குமே ஆகாத குப்பை. That's all. அப்ப நீங்க வேல்யூபிள் ப்ராப்பர்ட்டியா இருக்கணுமா, டஸ்ட் பின்ஸா இருக்கணுமா? குப்பை தொட்டியில் குவிந்திருக்கும் குப்பைகளாக வேண்டுமா, பொக்கிஷமாக மாறி இருக்க வேண்டும்? அப்ப அந்த நிலைக்கு உங்களை மாற்றக்கூடியது எது? ஞானம் தானே. அவன் தலை விதிக்கு அவன் பாடியே வேற இல்லையா? அவன் என்ன அவன் நினைப்பு, ஏன் அடிச்சுக்கிறான்? சொன்னா வரும். நம்ம ரொம்ப சொல்லிட்டோம்னா நம்ம மேல கோவம் வந்துடும். ஏதாவது நமக்கு சொல்லுவாருன்னு பார்த்தா இவரே ரூட்டை மாத்தி பிரிச்சுட்டு விட்டுறாருன்னு சொல்லி கூட நிறைய தாய்மார்கள் உள்ளத்துக்குள்ள சொல்லுவாங்க. வேற வழி இல்லை, கேட்டுதான் ஆகணும், என்ன பண்றதுன்னு. இதுதான் உண்மை. நான் சொல்லக்கூடியது உங்க சந்தோஷத்துக்காக, உங்க வாழ்க்கைக்காக. உங்க வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க. அவங்க அவங்க வாழ்க்கை அவங்க வாழ்வாங்க. அடிச்சு பிடிச்சு தகராறு பண்ணி அம்மா கத்தி கத்தி இருமலை வாங்கிட்டு இருப்பா. அந்த பொண்ணு படிச்சு ஒரு நல்ல ஒண்ணு கல்யாணம் கட்டிட்டு ஊரை விட்டு போய் ஜாலியா இருக்கும். அவசரப்படுறது யாரு?
தனியா கிடந்து பாக்குறதுக்கு ஆள் வர மாட்டாங்க. தொலைச்சிடாதீங்க உங்க வாழ்க்கைய.